அனைவருக்கும் வணக்கம். நம்ம 12th எக்கனாமிக்ஸில் இருக்கிற ஒரு லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸில் மூணாவது டாப்பிக்காக என்ன இருக்கும், எக்கனாமிக்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னா திட்டமிடல் மற்றும் நிதி ஆயோக் அப்படின்னு இருக்கும். ஸோ அதான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, 11வது லெசனாக வந்து கொடுத்துருக்காங்க, பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் அப்படின்றது இருக்குது. ஸோ இதில் நான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் சொல்கிறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு புக் இருக்கவங்க ஒன் டைம் ரீட் பண்ணுங்கள். பட் நிறையா கதை இருக்கும், அது தேவையில்லை, நம்ம முக்கியமானது மட்டும் பார்க்கலாம். ஆனால் இந்த லெசன் வந்து ஒரு முக்கியமான லெசன். இதுலேருந்து நிறையா கொஷின் கேட்டிருக்காங்க, திரும்ப திரும்ப நிறையா கொஷின் இந்த லெசன்லேருந்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா மார்கரெட் தாட்சர் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா திட்டமிடல் பற்றி ஒன்று சொல்லியிருப்பார். தவறாக நடைமுறைப்படுத்துவதனால் நல்ல வடிவமைக்கப்பட்ட ஒரு திட்டம் தோல்வி அடையலாம். ஏன்னா நடைமுறைப்படுத்துகிறதே எப்படி தான் நடைமுறைப்படுத்துகிறாங்க, தவறாக நடைமுறைப்படுத்தினதுனால நன்கு திட்டமிட்ட திட்டம் தோல்வி அடையலாம். சரியாக நடைமுறைப்படுத்துவதனாலே தவறாக வடிவமைக்கப்பட்ட திட்டம் வெற்றி பெறாது. அப்போ இதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா திட்டமிடுவது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாரு. இன்றைக்கும் என்றைக்கும் உன்னுடைய வேலைகளை திட்டமிட்ட பிறகு நடைமுறைப்படுத்து அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நம்ம படிக்கிறதும் இப்போ திட்டமிடல், அதுவும் நிதி ஆயோக்கும் தான் வந்து படிக்க போகிறோம். ஸோ இதை சொன்னவர் யார் அப்படின்னா மார்கரெட் தாட்சர். ஓகே, இதில் ஒரு 2-3 பக்கத்துக்கு கொஷின் ஏரியாவே இல்லை, ஒரு 3 பக்கத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் அப்படின்னு சொல்லி ஒரு 4 வகையில் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பொருளாதாரம், சமூகம், அரசியல், மதம். பொருளாதாரம், சமூகம், அரசியல், மதம். ஸோ இந்த 4 மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபைனலாக வந்து இதில் ஒரு 4-5 பக்கத்துக்குமே வந்து ஃபுல்லாக வந்து கதை தான், கதையாக இருக்குது. இந்த கதையில் லாஸ்ட் அப்படின்னா தாதாபாய் நௌரோஜி சொன்னதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம். பொருளாதார முன்னேற்றத்திற்கும் அரசியல் சுதந்திரத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்தியாவின், இது நம்ம நிறைய இடத்துல இதை படிச்சிருப்போம், ஐஎன்எம்ல படிச்சிருப்போம். இந்தியாவின் வறுமைக்கும் இந்தியாவின் செல்வம் ஆங்கிலேயர் ஆட்சியில் எடுத்து செல்லப்பட்டதான் காரணம். இந்தியாவோட வறுமைக்கே காரணம் பிரிட்டிஷ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தாதாபாய் நௌரோஜி தனது வறுமையும் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி முறையும் அப்படின்ற புக்கில் சொல்லியிருப்பார். Poverty and un British rule in India அப்படின்ற தன்னோட புக்கில் வந்து சொல்லியிருப்பார். பிரிட்டிஷால தான் அவங்க வந்து இந்தியாவை சுரண்டுறதுனால தான் இந்தியா வந்து வறுமையில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அடுத்தது வறுமையின் நச்சு சுழற்சி அப்படின்றது இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நச்சு சுழலானது ஒன்றை தொடர்ந்து மற்றொன்று ஏழை நாடுகளை தொடர்ந்து வறுமை நிலையிலேயே வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ராக்னர் நர்க்ஸ் அப்படின்றவர் சொல்லியிருப்பார். தொடர்ந்து ஏழை நாடுகளை வறுமையில் வச்சிருக்கு நச்சு வறுமை அப்படின்றது, அந்த நச்சு சுழற்சி அப்படின்றது. ஸோ இதை வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதில் முக்கியமானது வந்து அவ்வளோதான். வந்து அழிப்பு பக்கத்தில் இருந்து தான் அந்த நச்சு வறுமை நச்சு சுழற்சியை செயல்படுகிறது. அழிப்பு பக்கத்தில் இருந்து நம்ம நிறையா பொருளை வந்து வேஸ்ட் ஆக்குறோம்ல, அழிப்பு, அதிலிருந்து தான் என்ன ஏற்படுது, வறுமை அப்படின்றதை வந்து ஏற்படுறதா சொல்லியிருக்காங்க. தேவை அழிப்புன்னு சொல்லுவாங்க. அதில் எந்த பக்கத்தை எதில் இருந்து வறுமை தொடங்குது அப்படின்னா அழிப்புல இருந்து தான் தொடங்குது. ஓகே, அடுத்தது இது திட்டமிடலின் இலக்கணம். இது ரெண்டும் கொஞ்சம் முக்கியமானது. பொருளாதார திட்டமிடல் என்பது தனியார் உற்பத்தி வழங்கல் நடவடிக்கைகளை கூட்டாக கட்டுப்படுத்தும் அல்லது ஒடுக்குவதை குறிப்பதாகும். இதை சொன்னது வந்து ராஃபின்ஸ். அடுத்தது இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒடுக்குவதை வித்தியாசமான ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சுட்டு ராஃபின்ஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். பொருளாதார திட்டமிடல் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகளை அடைய உரிய பொறுப்பில் உள்ளவர்கள் நிதானமாக சிந்தித்து, இந்த முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க நிதானமாக சிந்தித்து இருக்கக்கூடிய பொருளாதார வளங்களை அதிக அளவில் பயன்படுத்தும் சுட்டிக்காட்டு வழிமுறை தான் பொருளாதார திட்டமிடல்னு சொன்னது டால்டன் வந்து சொல்லியிருப்பார். இது ஒரு முக்கியமான ஒன்று தான், டால்டன் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது இந்தியாவில் திட்டமிடல். இப்போ தான் நம்ம கொஸ்டின் ஏரியாவுக்கே வந்திருக்கோம். இந்தியாவில் திட்டமிடல். ஓகே, இதுக்கப்புறம் பார்க்க போகிறது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது. திரும்ப திரும்ப நிறைய கேட்டிருக்காங்க, நிறைய எக்ஸாமில் அதில் வந்து கொஸ்டின் வந்திருக்கு. ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா 1928 தான் இந்த திட்டமிடல் அப்படின்றதவே அவங்க தொடங்கியிருப்பாங்க. அவங்கள பார்த்து தான் நம்ம இந்தியாவில் வந்து திட்டமிடல் அப்படின்றத தொடங்கியிருக்காங்க. ஆனால் ரஷ்யாவில் ஃபஸ்ட்டு எப்போ தொடங்கினாங்கன்னா 1928 தான் இந்த திட்டமிடல் அப்படின்றத தொடங்கியிருப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த நாடு வந்து வல்லரசாக மாறுச்சு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதன் கீழே வந்து பார்க்கலாம். இந்திய விடுதலைக்கு பிறகு முதல் தொழில் கொள்கை 48. இது நம்ம ஆல்ரெடி வந்து எக்கனாமிக்ஸ்க்கு ஒரு 3 வீடியோ 11th போட்டிருப்பேன், 3-4 வீடியோ போட்டிருப்பேன். அதுலேயே நான் சொல்லியிருப்பேன் முதல் பொருளாதார திட்ட தொழில் கொள்கை எப்போ, இரண்டாவது தொழில் கொள்கை எப்போ அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். முக்கியமான ஒன்று. ஸோ முதல் தொழில் கொள்கை 1948, 1948. இதில் மைய திட்டக்குழு மற்றும் கலப்பு பொருளாதார அமைப்பு முறை இரண்டையும் அமைக்க பரிந்துரைத்தது அந்த முதல் தொழில் கொள்கை 1948. 56 செகண்ட் தொழில் கொள்கை. இது எல்லாத்தையுமே நம்ம அந்த ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருக்கோம், 11th இருந்துச்சு. அடுத்தது பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஜனவரி 26 1950 நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950 மார்ச் 15 திட்டக்குழு அமைக்கப்பட்டது. இது ஒரு முக்கியமான கொஸ்டின், நிறைய டைம் கேட்ட கொஸ்டின். 1950 மார்ச் 15 திட்டக்குழு, ஆனால் ஈஸியான கொஸ்டின் தான். திட்டக்குழு எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னா 1950 மார்ச் 15. அதுக்கப்புறம் 1951 ஏப்ரல் 1 முதல் திட்ட காலம், அதான் முதல் திட்டக்குழு, இரண்டாம், அதுதான் முதல் திட்ட காலம் பார்த்தீங்க அப்படின்னா 51 தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும். 51 to 56 முதல் திட்டக்குழு ஏப்ரல் 1லேருந்து. அதுக்கப்புறம் பார்க்கலாம், விஸ்வேஸ்வரய்யா புகழ் 1934 3-4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புகழ்பெற்ற பொருளியல் வல்லுநரான அரசியல்வாதியுமான எம் விஸ்வேஸ்வரய்யா 1934ஆம் ஆண்டு இந்தியாவில் திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை அமைத்தவர். இந்தியாவில் திட்டமிடலுக்கான அடித்தளத்தை அமைத்தவரே யார் தான்? 1934 விஸ்வேஸ்வரய்யா. அவர் என்ன சொல்லியிருப்பார்னா தன்னோட புக்கில், அவரோட புக்கு என்ன அப்படின்னா இந்திய பொருளாதார திட்டமிடல். முக்கியமான ஒரு கொஸ்டின், இந்திய பொருளாதார திட்டமிடல் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் என்ற புக்கோட ஆசிரியர் யார் அப்படின்னா விஸ்வேஸ்வரய்யா. அந்த புக்கில் அவர் என்ன சொல்லியிருப்பார்னா 10 ஆண்டு திட்டத்தை சொல்லியிருப்பார். ஸோ நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறது 5 ஆண்டு திட்டம் தான். அப்போது அவர் சொன்னது விஸ்வேஸ்வரய்யாவோட தன்னோட புக்கில் அவர் என்ன பொருளாதாரம் தொடர்பான தன்னோட கருத்தை எப்படி தெரிவிச்சிருக்காருன்னா 10 ஆண்டு திட்டத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு 34. அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு 1938 தேசிய திட்டக்குழு ஒன்றை அமைச்சிருப்பார். ஓகேவா? அதன் பிறகு அந்த டைமில் இரண்டாம் உலகப் போர் ஆரம்பித்ததால் இந்த முயற்சி நின்று விட்டது. 39 தொடங்கியிருக்கும்ல, ஸோ அதனால் வந்து 39 இரண்டாம் உலகப் போர் தொடங்கினால இந்த முயற்சி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அடுத்தது பாம்பே திட்டம். இயர் ரொம்ப முக்கியம், இயர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாம்பே திட்டம் 1940. மும்பை முன்னணி தொழிலதிபர்கள் பாம்பே திட்டத்தை 1938ஆம் ஆண்டில் முன்மொழிந்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா 15 ஆண்டுகளுக்கான தொழில் முதலீடு திட்டம். ஆக்சுவலாக பாம்பே திட்டம் வந்து 40 தான், அந்த முன்னணி தொழில் அதிபர்கள் முன்மொழிந்தது தான் 38. ஸோ அந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 40. ஸோ அவங்க முன்மொழிந்தது மட்டும்தான் 38 சொல்லியிருப்பாங்க. அந்த திட்டம் வந்து 1940 தான். ஸோ அவங்க வந்து 15 ஆண்டுக்கான தொழில் முதலீடு திட்டம். இப்போ தான் பார்த்தோம் விஸ்வேஸ்வரையா 10 ஆண்டுன்னு பார்த்தோம், பாம்பே திட்டம் 15. அடுத்தது SN Agarwal, Sriman Narayanan Agarwal அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து 44 காந்திய திட்டம். காந்திய திட்டம் SN Agarwal இவரோட திட்டத்தை தான் என்ன சொல்லுவாங்கன்னா காந்திய திட்டம்னு சொல்லுவாங்க. இது வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கு, காந்தி அப்படின்னு வந்தாவே கிராமம் வேளாண்மை அதுதான் இருக்கும். காந்திய திட்டம் வேளாண்மைக்கு கிராமிய பொருளாதார, நம்ம ஆல்ரெடி வந்து இந்திய பொருளாதாரத்தில் காந்தியோட பொருளாதார சிந்தனை படிச்சிருப்போம். இயந்திரமாதல் ஒரு பாவம்னு சொல்லியிருப்பார்.
உற்பத்தி செய்யணும், ஆனால் அதிகமான உற்பத்தி இருக்கக்கூடாது, வீடு அந்த மாதிரி சின்ன சின்ன குடிசை தொழில் அந்த மாதிரி தான் வந்து காந்தி வந்து தன்னோட பொருளாதார கருத்தை வந்து தெரிவிச்சிருப்பார். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் 11th எக்கனாமிக்ஸ்லேயே அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காந்திய திட்டத்தில் வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்குமான திட்டம் 44 இயர் ரொம்ப முக்கியம். அடுத்தது MN Rai 45 மக்கள் திட்டம், மக்கள் திட்டத்தை வடிவமைத்தார். காந்திய திட்டம் அப்படின்னா ஸ்ரீமன் நாராயணன் அகர்வால். ஸோ அதே போல் அது 44, இது வந்து 45 மக்கள் திட்டம் MN Rai. இது வேளாண்மை உற்பத்தியையும் வழங்குதலையும் இயந்திரமயமாக்குவதையும். ஸோ வந்து காந்திய திட்டத்துலலாம் இயந்திரம்ன்ற ஒரு வார்த்தையே சொல்லிடக்கூடாது. ஏன்னா அவர் வந்து இயந்திரத்தை மிகப்பெரிய பாவம்னு சொல்லுவார். வேளாண்மையில் இயந்திரம் பயன்படுத்துவது மனித உழைப்பு தான் முக்கியம்னு சொல்லியிருப்பார். ஆனால் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் திட்டம் MN Rai 45 சொன்னது வந்து இயந்திரமாக்குவதையும் நுகர்வு பொருட்களை அரசே வழங்கிட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியது. அடுத்தது ஜெயபிரகாஷ் நாராயணன் 1950 சர்வோதயா திட்டம். ஜெயபிரகாஷ் நாராயணன் சர்வோதயா திட்டம். இது காந்தியடிகள், வினோபாவே ஆகியோரின் கருத்துகளின் உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்டது. ஜெயபிரகாஷ் நாராயணன் இவரோட கருத்தை தான் என்ன சொல்லுவாங்கன்னா சர்வோதயா திட்டம்னு சொல்லுவாங்க. ஜெயபிரகாஷ் நாராயணன் 1950 சர்வோதயா திட்டம் 50 தான். அதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா காந்தியடிகள், வினோபாவே ஆகியோரின் கருத்துக்களின் உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் வந்து சர்வோதயா திட்டம். வேளாண்மை மட்டும் அல்லாமல் சிறு தொழில்களுக்கும் குடிசை தொழில்களுக்கும் ஊக்கமளித்தது சர்வோதயா திட்டம் வந்து 1950. இது வேளாண்மை, சிறு தொழில், குடிசை தொழில் அது எல்லாத்துக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஓகே, இந்த எல்லா திட்டத்தையுமே அடிப்படையாக கொண்டு தான் நேரு ஐந்தாண்டு திட்டத்தை செயல்படுத்தலாம் அப்படின்ற முடிவை வந்து ஏற்படுத்தியிருப்பார். இந்திய அரசின் திட்டக்குழுவின் முதல் தலைவரே வந்து JL Nehru தான். ஓகே, அடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வெறும் கதையாக தான் இருக்கும், வரிசையாக கதை தான் இருக்கும். ஸோ என்ன பார்க்கலாம் அப்படின்னா எங்கே போயிடலாம் அப்படின்னா அதில் ஒரு பாக்ஸ் இருக்குது, ஜஸ்ட் அதை ரீட் பண்ணலாம். சர்வாதிகார திட்டமிடல். மைய திட்டக்குழு ஒரு திட்டத்தை கையில் வைத்து கொண்டு நாட்டின் அனைத்து பொருளாதார நடவடிக்கைகளையும் கட்டுப்படுத்தி விரும்பிய திசையில் நடைபெற வைப்பதே சர்வாதிகார திட்டமிடல். தான் விரும்பும் திசையில் செயல்பட வைப்பதா சர்வாதிகாரம். அது பேர்லேயே இருக்குது சர்வாதிகாரம் அப்படின்னு. சரி, ஓகே. அடுத்தது நம்ம வந்து சுட்டி காட்டும் திட்டமிடல் அப்படின்ற ஒன்றை வந்து பார்க்கலாம்.
கலப்பு பொருளாதார நாடுகளுக்கு பொருத்தமான திட்டமிடல் முறையாக மோனட் திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸ் நாடானது 1947ஆம் ஆண்டிலிருந்து 50 வரை செயல்படுத்தியது. கலப்பு பொருளாதார நாடுகளுக்கு பொருத்தமான திட்டமிடல் முறை தான் என்னதுன்னா மோனட் திட்டம். இது எந்த நாடு அப்படின்னா பிரான்ஸ் நாடானது 47 to 50 வரை செயல்படுத்தியது. ஓகே, மோனட் திட்டம் வந்து பிரான்ஸ், மோனட் திட்டம் வந்து பிரான்ஸ் நாடு தான். அது மாதிரி சுட்டி காட்டும் திட்டமும் பிரான்ஸ் தான். மோனட் திட்டமும் பிரான்ஸ் தான், சுட்டிக்காட்டு திட்டமும் வந்து இதெல்லாமே நம்ம இந்தியாவிலையும் நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. ஸோ எந்த நாட்டிலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா மோனட் திட்டம், சுட்டிக்காட்டு திட்டம் இது எல்லாமே வந்து பிரான்ஸ் நாடு தான். ஓகே, அடுத்தது குறுகிய காலத்திட்டம். குறுகிய காலத்திட்டம் அப்படின்றது ஒரு ஆண்டில் செயல்படுத்தப்படும் திட்டத்தை தான் குறுகிய காலத்திட்டம், கட்டுப்படுத்தும் திட்டம், ஆண்டு திட்டம்னு சொல்லுவாங்க. 1 இயர். இப்போ நம்ம ஐந்தாண்டு திட்டத்திலேயே வந்து ஆண்டு திட்டம் இருக்கும். அது என்ன அப்படின்னா குறுகிய காலத்திட்டம். ஒரு வருஷத்துக்கு செயல்படுத்துகிறாங்கன்னா அதை வந்து குறுகிய காலத்திட்டம், கட்டுப்படுத்தும் திட்டம், ஆண்டு திட்டம் மூணுமே வந்து சேம் தான். 1 இயருக்கு வந்து அதை செயல்படுத்துறது வந்து இந்த மாதிரி 3 பேரில் வந்து அது அழைக்கப்படுது. ஓகே, அடுத்து நடுத்தர திட்டம், 3லிருந்து 7 ஆண்டுகள் நடுத்தர திட்டம். ஆனால் நம்ம செயல்படுத்துறது என்னமோனா அது நம்ம எதை வந்து நம்ம செயல்படுத்துகிறோம் அப்படின்னா ஐந்தாண்டு திட்டத்தை தான் வந்து நம்ம வந்து அதை செயல்படுத்திகிட்ருக்கோம். ஓகே, அடுத்து நித்தி ஆயோக் வந்து பார்க்கலாம். நித்தி ஆயோக் ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குறுகிய காலத்திட்டம் வந்து ஆண்டு வரை ஒரு வருஷம்தான். அடுத்தது நடுத்தர காலத்திட்டம் வந்து 3 to 7. இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குறுகிய காலம், நடுத்தர காலம், நீண்ட காலம்னா 10 ஆண்டுகளுக்கு மேல், 10 ஆண்டுகளுக்கு மேல். அடுத்து NITI Aayog, national institution for transforming India என்பதன் சுருக்கம்தான் நித்தி ஆயோக். இதனை இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் என புரிந்து கொள்ளலாம். நிதி ஆயோக் அப்படின்றது இந்தியாவை உருமாற்றம் செய்ய போகிறாங்களாம். ஸோ அதற்கான ஒரு தேசிய நிறுவனம் தான் நித்தி ஆயோக். இந்த நித்தி ஆயோக் வந்து 2014 ஆகஸ்ட் 13 திட்டக்குழுவுக்கு பதிலாக உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவை வந்து மத்திய அரசு, இந்திய அரசு வந்து எடுத்திருப்பாங்க. எப்போ அந்த முடிவு எடுத்தாங்க அப்படின்னா 2014 ஆகஸ்ட் 13. அதன் பிறகு நித்தி ஆயோக் எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஜனவரி 1, 2015. அமைச்சரவை குழுவின் தீர்மானத்தின்படியே கொண்டு வந்துருவாங்க. சட்டப்பூர்வ அந்தஸ்தெல்லாம் இதுக்கு இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சரவை குழு தீர்மானம் மட்டும்தான். அமைச்சரவை குழு தீர்மானத்தின்படி இதை கொண்டு வந்திருப்பாங்க. இதோட தலைவர் யார் அப்படின்னா பிரதமர் தான். இதோட தலைவர் வந்து பிரதமர். எப்பவுமே யார் பிரதமரோ அவங்க தான் பதவி வழியாக நிதி ஆயோக்கோட தலைவராகவும் இருப்பாங்க. மத்திய அமைச்சர்கள் வந்து இதோட உறுப்பினராக இருப்பாங்க. துணைத் தலைவர் வந்து நிர்வாக தலைவராக வந்து இருக்காங்க. தற்போதைய துணைத் தலைவர் வந்து சுமன் பெரி வந்து இருக்காங்க. ஓகேவா, தற்போதைய துணைத் தலைவர் வந்து சுமன் பெரி. முதல் துணைத் தலைவர் வந்து அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா. ஸோ அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா நிதி ஆணையத்தோட அடுத்த தலைவரே வந்து அரவிந்த் பனகாரியா தான். ஓகே, 16வது நிதி ஆணையம். அடுத்தது நிதி ஆயோக்கோட 7 தூண்களின் அடிப்படையில் அந்த 7 தூண்கள் என்னென்னன்றதை மட்டும் பார்த்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் சார்பு, செயல்திறன் சார்பு, பங்கேற்பு, மேம்பாடு அனைத்தையும் உள்ளடக்கியது, சமத்துவம், வெளிப்படைத்தன்மை. மக்கள் சார்பு அப்படின்றது சமூகம் தனி மனிதர்களையும் தேவைகளையும் நிறைவு செய்வது, தனி மனிதர்களின் தேவைகளையும் நிறைவு செய்வது மக்கள் சார்பு. செயல்திறன் சார்பு அப்படின்றது குடிமக்களுக்கு தேவைப்படும் எதிர்பார்ப்புகளும் செயல்திறன்களும். பங்கேற்பு அப்படின்னா குடிமக்கள் அனைவரும் பங்கேற்பது, ஈடுபடுவது. மேம்பாடு அப்படின்னா பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் மேம்பாடு அப்படின்றதுல வருது. அதுக்கப்புறம் அனைத்தையும் உள்ளடக்கியதுன்னா அனைவரையும் உள்ளடக்கியதான். சமத்துவம் அப்படின்னா இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்குவது. வெளிப்படைத்தன்மை அப்படின்னா அரசாங்கத்தின் பொறுப்பான பார்வை. ஸோ இதுதான் வந்து நிதி ஆயோக்கோட 7 தூண்கள். இதில் ஏதாவது வந்து வேறு எதையாவது வந்து அவங்க வச்சுட்டு அவங்க அதை வந்து பொருத்தமற்றது எது அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அடுத்து நிதி ஆயோக்கோட பணிகள், அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 11 பணிகள் இருக்கும். அது என்னன்றதை மட்டும் பார்த்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கூட்டுறவு போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சி ஃபஸ்ட்டு. அடுத்தது ரெண்டாவது வந்து நாட்டின் நிகழ்வுகளின் மாநிலங்களை, நம்ம நாட்டோட செயல்பாடில் மாநிலங்களை பங்கேற்க வைக்கிறது. அடுத்து பரவலாக்க திட்டமிடல், பரவலாக்கப்பட்ட திட்டமிடல். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நிதி ஆயோக்கோட முக்கியமான ஒன்றே வந்து கீழிருந்து மேல் என்ற முறையில் மாற்றம் கொண்டு வருதல். கீழிருந்து மேல்னா மாநிலங்கள்ல இருந்து கீழிருந்து மேல் என்ற முறையில் மாற்றம் கொண்டு வருதல். அடுத்து தொலைநோக்கு காட்சி திட்டமிடல், நிபுணர்களின் கூட்டமைப்பை உருவாக்குதல், உகந்ததாக்குதல், சச்சரவை தீர்த்தல், வெளி உலக தொடர்பை ஒருங்கிணைத்தல், வெளி உலக தொடர்பை ஒருங்கிணைத்தல், உள்நாட்டு ஆலோசனை வழங்குதல், திறன் உருவாக்குதல், கண்காணித்தல் மற்றும் மதிப்பிடுதல், கண்காணித்தல் மற்றும் மதிப்பிடுதல். ஸோ அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா அடல் புத்தாக்க கொள்கை, ஆயுஷ்மான் பாரத் அணுகுமுறை ஆகியவை தண்ணீர் வளங்களை பாதுகாக்கும் விதமாகவும் இந்திய மருத்துவக் கழகத்திற்கு தேசிய மருத்துவ வாரியம் என பெயர் மாற்றம் செய்ததில் நிதி ஆயோக்கோட அறிக்கை முக்கியமான ஒன்று. அடல் புத்தாக்க கொள்கை, ஆயுஷ்மான் பாரத் அணுகுமுறை ஆகியவை தண்ணீர் வளங்களை பாதுகாக்கும் வகையிலும் இந்திய மருத்துவக் கழகத்தின் பெயர் இந்திய மருத்துவக் கழகத்திற்கு தேசிய மருத்துவ வாரியம் என, மருத்துவக் கழகம் வந்து தேசிய மருத்துவ வாரியம் என பெயர் மாற்றம் செய்ததற்கும் நாடாளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தது நித்தி ஆயோக். நிதி ஆயோக் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புணர்வை உருவாக்கிறது அப்படின்ற மாதிரி நிறையா கதை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அது வேண்டாம். ஸோ அது ஃபைனலாக என்ன இருக்குது அப்படின்னா கலப்பு பொருளாதாரம் ரஷ்யா, இந்தியா.
கலப்பு பொருளாதாரம் நமக்கு தெரியும், ரஷ்யாவில இருந்து தான் நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதே போல் பிரான்ஸ் வந்து சுட்டி காட்டும் திட்டமிடல், அது ஆல்ரெடி சொல்லிட்டேன். மோனட் திட்டம், சுட்டிக்காட்டு திட்டமிடல் ரெண்டுமே வந்து பிரான்ஸ் நாட்டிலேருந்து ஃபாலோ பண்ணுற ஒரு திட்டமாக வந்து இருக்குது. ஓகே, புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். வளர்ச்சியுடன் கூடிய மறுபகிர்வு, வளர்ச்சியுடன் கூடிய மறுபகிர்வு. ஸோ ரெண்டு இருக்கும். புதிய பொதுநல அணுகுமுறை அடுத்து ஒன்று இருக்கும், அது நமக்கு தேவையில்லை. வளர்ச்சியுடன் கூடிய மறுபகிர்வு அப்படின்றது புதிய பொதுநல அணுகுமுறை. அடுத்து செகண்ட் வந்து இல்லாதது, பொருளாதார வளர்ச்சி தன்மை இல்லாதது எது அப்படின்னா விரிவான கருத்து. ஸோ அப்போ இருக்கிறது வந்து வளர்ந்த நாடுகளை பற்றியது, படிப்படியான மாற்றம், எண்களின் அடிப்படையில் அமைந்தது. ஸோ இதெல்லாமே பொருளாதார வளர்ச்சி தன்மையில் உள்ளது. இல்லாதது அப்படின்னா விரிவான கருத்து. அடுத்தது பின்தங்கிய நாடுகளின் பண்பு. ஸோ அதை பார்த்தாவே தெரியும், பின்தங்கிய நாடுகளில் இருக்கிற முக்கியமான ஒன்றே வறுமை தான். எந்த பொருளாதாரம் சாரா காரணி பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கிறது? எந்த பொருளாதாரம் சாரா காரணி, பொருளாதாரம் சார் காரணி, பொருளாதாரம் சாராத காரணின்னு ரெண்டு இருக்கும். ஸோ அதில் இதை மட்டும் பார்த்து வச்சுக்கலாம். பொருளாதார சாராத காரணியில் வந்து மனித வளம் வந்து வரும். மனித வளம். ஸோ இது ஒரு 4 ஒரு பாக்ஸில் வந்து இருக்குது, நிறையா இருக்கும். பொருளாதாரம் சார் காரணியில் ஒரு 10-11 இருக்கும், தேவையில்லை. இதில் புக் பேக்கில் இருக்கிறத நம்ம பார்த்து வச்சுக்கிருவோம். பொருளாதார வளர்ச்சி டேஸை அளவிடுகிறது. பொருளாதார வளர்ச்சி சில இடங்களில் புக் பேக் கொஸ்டினை வந்து நல்லா படித்து வச்சுக்கணும். பொருளாதார வளர்ச்சி டேஸை அளவிடுகிறதுனா உற்பத்தி அதிகரிப்பு, ஆப்ஷன் சி ஆன்சர். அழிப்பு பக்கத்தில் இருந்து இயங்கும் வறுமை நச்சு சுழற்சியின்படி ஏழை நாடுகள் ஏழைகளாகவே இருக்கின்றன. என்ன காரணம் அப்படின்னா சேமிப்பு குறைவாக உள்ளது, முதலீடும் குறைவாக இருக்குது. சேமிப்பு குறைவாக இருக்குது, அதனால தான் ஏழை நாடு ஏழையாகவே இருக்குது. முதலீடும் குறைவாக உள்ளது, ஏ மற்றும் பி. எந்த திட்டம் வேளாண்மையும் கிராம பொருளாதாரத்தையும் மையமாக? கிராம பொருளாதாரம் வேளாண்மை, கிராம பொருளாதாரம் மற்றும் வேளாண்மை காந்திய திட்டம் 1944, ஸ்ரீமன் நாராயணன் அகர்வாலோட கருத்து தான் இது. 44 காந்திய திட்டம். அது ரெண்டையுமே உள்ளடக்கியது, கிராம பொருளாதாரம் மற்றும் வேளாண்மை. அடுத்தது கால வரிசைப்படுத்துக. மக்கள் திட்டம் பார்த்தோம் அப்படின்னா 1945, 45. பாம்பே திட்டம் 40, 40. அந்த முன்மொழிந்தது 38, பட் 40 தான் அந்த திட்டம் வந்து பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஜவஹர்லால் நேரு திட்டம் 38. விஸ்வேஸ்வரையா இவர் தான் ஃபஸ்ட்டு அடித்தளமிட்டவரே இவர் தான், 34. ஓகேவா? எந்த ஆப்ஷன் வரும் அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் வரும். 4 34வது, அடுத்து 38, இங்கே 2 45. கால வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அடுத்தது எம்என் ராய் வழங்கிய திட்டம். ஸோ அவர் என்ன திட்டம் வழங்கினார் அப்படின்னா மக்கள் திட்டம் 1945, 1945 மக்கள் திட்டம். சுட்டிக்காட்டும் திட்டமிடலை செயல்படுத்திய நாடு பிரான்ஸ். சுட்டிக்காட்டும் திட்டமும் அவங்க தான். அடுத்து ஒரு நான் திட்டம் வந்து சொல்லியிருப்பேன், மோனட் அப்படின்ற திட்டமும் அவங்க தான். மோனட் அப்படின்ற திட்டமும் பிரான்ஸ் தான். அடுத்த கொஸ்டின், குறுகிய கால திட்டத்தின் இன்னொரு பெயர். மொத்தம் 3 பேர் வந்து நம்ம பார்த்தோம். கட்டுப்படுத்தும் திட்டம், ஆண்டு திட்டம், அந்த 1 இயருக்குள்ளே இருக்கிறது. கட்டுப்படுத்தும் திட்டம் ஆப்ஷன் ஏ. இது ஒரு முக்கியமான ஒரு question. So book back question எல்லாமே முக்கியம்தான். நீண்ட கால திட்டமிடலின் மற்றொரு பெயர் வந்து முன்னோக்கு திட்டம். நீண்ட கால திட்டத்தின் மற்றொரு பெயர் முன்னோக்கு திட்டம். நீண்ட கால திட்டமிடலின் அடிப்படை கருத்து நாட்டின் டேஸ் மாற்றமாகும். நீண்ட கால திட்டமிடலின் அடிப்படை கருத்து நாட்டின் தொழில் மாற்றமாகும். தொழில் மாற்றமாகும். சர்வோதயா திட்டத்தை முன்மொழிந்தவர் யார்? ஜெயபிரகாஷ் நாராயணன். சர்வோதயா திட்டத்தை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா ஜெயபிரகாஷ் நாராயணன். ஸோ இதுவும் வந்து இதில் இருக்க எல்லாமே முக்கியம். அந்த ஒரு 6 திட்டங்கள் இருக்கும், 6 திட்டமே முக்கியம்தான். ஜெயபிரகாஷ் நாராயணன் 1950 சர்வோதயா திட்டம். இந்த சர்வோதயா திட்டத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மூணையுமே சொல்லியிருப்பாங்க. விவசாயம் சொல்லியிருப்பாங்க, சிறு தொழில் சொல்லியிருப்பாங்க, குடிசை தொழிலையும் சொல்லியிருப்பாங்க. 1950. இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்டது. இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்டது 1950 மார்ச் 15. 1950 மார்ச் 15. இந்த இடத்துல நமக்கு டேட் ரொம்ப முக்கியம், மார்ச் 15. அடிமைத்தனத்திற்கான பாதை எனும் புத்தகத்தை எழுதியவர் யார்? Frederick Hayek. Frederick Hayek அப்படின்றவர் தான் அடிமைத்தனத்திற்கான பாதை அப்படின்ற புக்கை வந்து எழுதியிருப்பார். முன்னோக்கு திட்டத்தின் மற்றொரு பெயர் வந்து நீண்ட கால திட்டமிடல். நீண்ட கால திட்டத்தின் மற்றொரு பெயர் முன்னோக்கு திட்டம். முன்னோக்கு திட்டத்தின் மற்றொரு பெயர் நீண்ட கால திட்டம். அடுத்தது அந்த குறுகிய கால திட்டம் பார்த்தோம், கட்டுப்படுத்தும் திட்டம். அடுத்தது நித்தி ஆயோக் கீழ்கண்ட எதன் மூலம் அமைக்கப்பட்டது? அமைச்சரவை தீர்மானம். மத்திய அமைச்சரவை தீர்மானம். சரியான ஆங்கில விரிவாக்கம் National Institution for Transforming India, fourth option இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்து 20வது கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் கொஸ்டின், சட்டப்படியாக நிதி ஆயோக்கின் தலைவராக எந்த பதவியில் உள்ளவர் செயல்படுவார் அப்படின்னா பிரதமர். பிரதமர் பதவி வழியாக நிதி ஆயோக்கின் தலைவராக செயல்படுகிறார்.